செப்பனியா புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் இறைவார்த்தை. இனி நீ இழிவடைய மாட்டாய் என்ற வாக்குறுதிக்காக நன்றி இயேசுவே. இயேசுவே எம் ஆண்டவரே, உமது மக்களின் இயலாமை, இல்லாமை, அவமானங்கள், வெட்கம் போன்ற அனைத்திலிருந்தும் நீரே உம் மக்களுக்கு விடுதலை வழங்குவீராக. அவர்களை ஆற்றல் படுத்துவீராக. இழிவான பேச்சுகளையும் கிண்டல்களையும் கேளிக்கைகளையும் அகற்றி நல்ல மனநிலை கொண்டவர்களாக வாழ்ந்து உயர்வை காண பண்ணுவீராக. இயேசு ஆண்டவரே, உம்மோடு பயணிக்கிற பிள்ளைகளுக்கு எந்த ஒரு இழிநிலையும் ஏற்பட்டு விடாது நீர் காத்து கொள்வீராக. தோல்விகளை துயரங்களை போக்கி வழிநடத்துவீராக. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த வல்லமையை உம் மக்கள் மீது பொழிந்திட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.